பிறந்த சர்டிபிகேட் குழந்தைக்கு உள்ள பிள்ளைக்கு 40 வயசுன்னு இங்க இருக்கு கணக்கு. எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட. நாங்க மெட்ரோ வாட்டர் பில்லு கட்டுறோம், காவாய்க்கு ட்ரைனேஜ் லைன் கட்டுறோம், கரண்ட் தந்தாங்க, எல்லா வசதியும் தந்தாங்க, தரதான் செஞ்சாங்க. மழை பெஞ்சா மட்டும் சோத்தை கூட எடுத்துக்கிட்டு வருவாங்க ஆளுகளுக்கு தண்ணியில முங்கிட்டீங்களோன்னுட்டு. இந்த வருஷம் தான் நாங்க சோறு வேண்டான்னு திருப்பி அனுப்பியிருக்கோம் வந்ததை. இது ஸ்டாலின் ஆட்சி தான்.
ஆனா கட்சிக்காரங்க யாருமே
அவரு நினைச்சா எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிருக்கலாம். இந்த பொண்டாட்டி, அவரு பொண்டாட்டி, அவரு எல்லாரும் இந்த கோயில் வாசல்ல வந்து நின்னு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு உங்களுக்கு நான் பட்டா வாங்கி தரேன், உங்களுக்கு நல்லது செய்தேன் அப்படின்னு சொன்னாரு.
அவர் நினைச்சா பண்ணலாம். வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போனாங்களா?
சொன்னதை வச்சுதான் நாங்க இந்த வீட்டுல கட்டினோம். கடனை கடனை வாங்கி. நமக்கு தண்ணி வந்துருது, மழை பெஞ்சா வருஷம் வருஷம் உள்ள தண்ணி வந்துருது. அதனால நாங்க தத்தளிச்சுட்டு தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு வருடமா இந்த சம்பந்தமான வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
உங்க தரப்புல நீதிமன்றத்துல என்ன பண்றீங்க?
நாங்க யாருமே அதுக்குள்ள ஆள்லாம் வேற.
என் கையில எதுவும் சொல்ல
அந்த கோர்ட்ல கேஸ் போட்ட ஆளே இங்க கிடையாது. இல்லாதவங்க பேரை இவங்க போட்டு அது மாதிரி கேஸ் ஆக்கிட்டாங்க.
சொல்ல
நாங்கெல்லாம் யாரும் அதுல சைன் பண்ணல, யாரும் எங்களுடைய இதுவை கொடுக்கல ஆதாரத்தை.
என் கையில எதுவும் சொல்ல,
அவங்க கொசுவலை தாரன்னு ஒரு 125 வீட்டுக்கு ஆதார் கார்டும் போன் நம்பர் சொல்லுங்க, அதை சொல்லுங்கன்னு வாங்கியிருக்காங்க.
அதேதான் அதான் எங்களுக்கு சரி.
அதுல நான்லாம் கொடுக்காத ஆள் தான். எனக்கு கொசுவலையே வேண்டாம்ப்பா, எனக்கு அது வேண்டாம்னு நான் கொடுக்கவே இல்லை.
எங்களுக்கு எதுவுமே சொல்ல.
அதுல 125 பேர் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்தவங்களுக்கு பூரா நாங்க இதாயிட்டுன்னு சொல்றாங்க.
கொசு வேலை கொடுக்கறது நான் இடம் ஒன்னா குத்தான், ஏதோ மயங்கி குத்தான்.
ஆமா, அதான் கொசு வலைக்கு தான், கொசு வலைக்கு உள்ளதை தான் இப்படி வந்துட்டு அவங்க எல்லாம் வந்து எங்ககிட்ட நின்னு 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி பட்டா வாங்கி தராங்க. அதே தாசில்தார் அம்மா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்ன உங்களுக்கு நான் பட்டா வாங்கி தரேன், ஏரி உள்வாய் புறம்போக்கு தான் இது அப்படின்னு அடிச்சு சொன்ன பிறகுதான் நாங்கெல்லாம் வீடு கட்டணும்.
இன்னொரு வாட்டி வராம பட்டாவோட வர ஆரம்பிச்சு
கடனை வாங்கி தாலி நூலை வித்து கட்டிட்டு பிள்ளைகளை எத்தனை நாளைக்கு கொசுக்கடியிலையும் வெயில் வெக்கையிலையும் படுக்குன்னு ஒரு ரூம்பு ஆளுக்கு ஒவ்வொரு ரூம்பு, அந்தந்த பிள்ளைக்கு ஒவ்வொரு ரூம்பு. இங்க வந்து பிறந்த பிள்ளை கல்யாணம் ஆயிட்டுல அதுக்கு ஒரு ரூம்பு, அப்பா அம்மாவுக்கு ஒரு ரூம்பு. நாங்க அது மாதிரி தான் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களை இப்போ வந்து காலி பண்ணிட்டு இடிக்கிறதுக்கு நிக்காங்க. யார் வீட்லயும் ஒரு நோட்டீஸ் ஓட்டல, ஒரு அறிவிப்பு பண்ணல, வீட்டுல கொண்டு வந்து தரல, எதுவுமே தரல.
காலி பண்ண கூட சொல்லியா, ஒண்ணுமே சொல்லியா.
ஆமா.
இதான் சார், 50 வருஷமா இருக்கிறாங்க எல்லா ஜனமும். 40 வருஷம் 50 வருஷமா இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் எங்க போனாரு பாய்? இன்னைக்கு வந்து என் இடம்ன்றாரு. இன்னைக்கு மக்கள் வயித்துல அடிக்கிறாரு. எப்படி அது? எல்லாம் குழந்தை குட்டிங்களை எடுத்துன்னு எங்க போவாங்க? அதுக்கு கோரிக்கை சொல்லணும்ல. சிஎம் எங்க போயிட்டாரு? சிஎம் என்னன்னு அந்த மனு கொடுன்றாரு. சிஎம் எங்க போனாரு? மக்கள் வைத்தியத்துல கொண்டு அங்க குழந்தை குட்டியை போட்டு பணம் போட்டு வீட்டு வேலை செய்து அது வந்து முரவாசம் செய்து வீடு கட்டி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நோவாத இச்சிட்டு போறாரு. ஒரு ஆளு தண்ணி இருக்கும் போது பாம்பு பல்லி பூச்சி எல்லாம் இருக்கும் போது மக்கள் கரண்ட் இல்லாம பாதிக்கப்பட்டாங்க, தண்ணி இல்லாம பாதிக்கப்பட்டாங்க. 200 அடி ரோட்ல இருந்து தண்ணி தூக்கிட்டு வந்தாங்க. அப்பெல்லாம் இல்லாதது இப்ப என்ன சார்? அப்பெல்லாம் என்ன பண்ணாரு பாய்? இன்னைக்கு வந்து என் இடம் என் இடம்ன்றாரு பாய்.
வீடு எல்லாம் கட்டியில வந்து
வீடெல்லாம் கட்டி எல்லாம் ரோடெல்லாம் போட்டு நல்லா பண்ணவொடனே என் இடம் அப்படின்னு வந்து பண்றாரு. எப்படி சார் இதெல்லாம் வயிற்றுல இல்ல சொல்லுங்க.
ஐடி ப்ரூஃப்லாம் இங்க தான் இருக்கா?
எல்லாமே இங்கதான் இருக்கு sir. Address proof, ID proof, ration card மொத்தமே இருக்குங்க.
Aadhaar card, PAN card,
குழந்தைங்க தான் இருக்குது, எங்க தான் இருக்குது.
அம்மா, இப்ப என்ன சொல்றாங்கம்மா அதிகாரி என்ன சொல்றாங்க?
ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்றாரு? இது போன்றாரு, பணம் கொடுங்கன்றாரு, பணம் கொடுங்கன்றாரு. பணம் வந்து நீ பாத்து கேட்டா கொடுப்பாங்க. 50 லட்சம் 60 லட்சம் கொடு. பில்டிங் வீட்டுக்கு ஒரு ரேட்டு, ஓடு போட்ட வீட்டுக்கு ஒரு ரேட்டு, தரை வீட்டுக்கு ஒரு ரேட்டு, ஓலை வீட்டுக்கு ஒரு ரேட்டுன்னா எப்படி கொடுப்பாங்க மக்கள்?
கட்டி கொடுத்தாரு.
அன்னைக்கு வந்துருக்கணும் சார், அன்னைக்கு வந்துருக்கணும். வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கணும். மக்களுங்க வைத்தியத்துல கட்டிக்கூடாது.
இப்ப நீங்க என்னம்மா முடிவு பண்ணிருக்கீங்க? நீங்க என்ன
எங்களால முடியும், எங்க ஏரியா விட்டு நாங்க போக மாட்டோம்.
எங்கேயும் போக முடியாது.
எங்க இதை விட்டு நாங்க எங்க போறது? குழந்தை குட்டிங்களை வச்சு எங்க லோல் படுறது?
நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களாம்மா?
நோட்டீஸ் எல்லாம் எதுவும் கொடுக்கல சார். நோட்டீஸ் எல்லாம் எதுவும் கொடுக்கல. ஆமா,
ஒரு ஆளுக்கு ஒரு சொல்லவும் வரல.
ஒரு ஆளுக்கு சொல்லல, நோட்டீஸ் இல்ல. திடீர்னு நான் இடிப்பா இடிப்பான்னு வராங்க. அப்ப இடிச்சுட்டா மக்களுங்க எங்க போவாங்க? குழந்தை குட்டி தூக்கி எங்க போவாங்க? எல்லாம் கை குழந்தை இருக்குது, பெரிய குழந்தை இருக்குது, எல்லாரும் கல்யாண வயசு குழந்தை வச்சா எப்படி போவாங்க?
இங்க எத்தனை வீடு இருக்கு?
210 வீடு.
500 குடும்பம் இருக்குயா, 204 வீடு. அதுல வந்து ஒரு
பேசுங்க,
ஐயா 2000.
வீட்டுக்கு 3 பேரு குடும்பம், 3 குடும்பம் இருக்கு.
எல்லாம் சொல்லு.
ஒரு அப்பாவுக்கு 40 வருஷமா இருக்கும்.
இருங்கம்மா, அம்மா, இங்க பாருங்க, இங்க பார்த்து பேசுங்க.
திடீர்னு வெளியே போனா எங்க போவோம்?
ஒரு வீட்டுல 3 புள்ள 4 புள்ள 2 புள்ள இருந்தாலும் அந்த புள்ளைகளுக்கு ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு ரூம், அதாவது அந்த இடத்துல கட்டி குடியிருக்கோம்.